Sahitya Academy விருது வழங்கினா பயங்கரமான வாத பிரதிவாதங்கள் நடக்கும் முகநூலில், சமூக வலைத்தளங்கள்ல. எனக்கு அது எல்லாமே கிடைச்சிருச்சு, விருது மட்டும் கிடைக்கல. விருதை மையமாக வைத்து ஒரு எழுத்தாளனை எடை போடுறது நான் இதுவரைக்கும் வாழ்க்கையில கேட்காத வசனம்லாம் இப்ப கேட்டேன். இது தேவையா எனக்கு? இல்லை, தேவையில்லை. அது ஒருத்தர் எழுதுனா 50 வருஷமும் ஒரு சட்டையை துவைக்காம போட்டிருக்காரு ஒருத்தர் எழுதுனா. ஏப்ப நான் அப்படியா பண்ணேன் விருது வேணும்னு 3 மணிக்குன்னு சொல்லிட்டு 2:55க்கு பண்ணதுங்கிறது அந்த ஜூரிகளுக்கும் இன்சல்ட்டு, 24 எழுத்தாளருக்கும் இன்சல்ட்டு. இன்சல்ட்டுக்கு உள்ளான எழுத்தாளர் 24 பேரையும் தமிழ்நாடு அரசு அழைத்து இங்கே உட்கார வச்சு 35 லட்சம் ரூபாயில ஆளுக்கு ஒரு 1.25 லட்சம் 1.25 லட்சம் கொடுத்து ஸ்டேட் கெஸ்ட்டுகளாக 24 மொழி சார்ந்த எழுத்தாளர் அழைச்சி செய்யுங்க. அதுதான் நாம் வைக்க வேண்டிய சரியான கோரிக்கையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். அதாவது எந்த மற்ற மொழிகள் எல்லாம் எப்படின்னு தெரியாது, ஆனால் தமிழ் மொழிக்கு மட்டும் sahitya academy விருது வழங்கினா பயங்கரமான வாத பிரதிவாதங்கள் நடக்கும் முகநூலில், சமூக வலைத்தளங்களில். எனக்கு அது எல்லாமே கிடைச்சிருச்சு, விருது மட்டும் கிடைக்கல. இவெல்லாம் ஒரு எழுத்தாளர், இவனுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்களேன்னு ஆரம்பிச்சு இவரை மாதிரி மகத்தான எழுத்தாளர் உண்டாகிற வரைக்கும் எல்லா ரேஞ்சிலையும் எழுதிட்டாங்க. ஆனால் அந்த விருது கழுதை மட்டும் வந்து சேரல. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய செயற்குழு தீர்மானத்தின் ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு இந்த செம்மொழி விருதை அறிவித்திருக்கிறார்கள். இந்த விருதை முதல் ஆண்டு எனக்கு வழங்க வேண்டும் என்று கவின்மலர் உட்பட ஆதவ தீட்சணை உட்பட குரல் எழுப்புகிறார்கள். அது வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்படி விருது எனக்கு வேண்டாம். ஏனென்றால் நம்முடைய குரல் என்னவென்றால், எந்த இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல், எந்த நிர்பந்தமும் இல்லாமல், எந்த அரசியல் குறுக்கீடும் இல்லாமல் விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதுதான். இவருக்கு கொடுத்துருங்கன்னு சொன்னாலே அது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் தானே. இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி எனக்கு விருது வேண்டாம். நான் சாகித்ய அகாடமி விருதை எதிர்பார்த்ததில்லை. ஏன்னா நான் ரொம்ப வருஷமாக ஃபிக்ஷனே எழுதலை. அதனால் நமக்கு அந்த ஏரியாவில் இடம் கிடையாதுன்னு நானே கன்வின்ஸ் ஆகி 30 வருஷம் ஆச்சு. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு தான் விருதுன்னு சாகித்ய அகாடமி ஆஃபீஸ் இருந்து ஃபோன் பண்ணுறாங்க. எனக்கே அது பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஒரு நான் ஃபிக்ஷனுக்கு கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க. ராபி சேதுப்பிள்ளையில் ஆரம்பித்து நான் ஃபிக்ஷனுக்கு விருது கொடுத்துருக்காங்க. ஆமாம், சலபதி ஆயிரம் வெங்கடாச்சலபதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இந்த அது என்னது அந்த லாபி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நமக்கு தெரியாது. அது யாரு நடுவர்கள்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியாது. இப்போ தோழர் கேட்டார், யார் நடுவர்கள் யாரு தெரியுமான்னு கேட்டார், தெரியாது. அங்கிருந்து இந்த தமிழ் கோஆர்டினேட்டர் தான் பேசிட்டே இருந்தார். 3 மணிக்கு தான் அறிவிப்போம், அதுக்கு முந்தி யார்ட்டையும் ஷேர் பண்ணிடாதீங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும், இதெல்லாம் இப்படியா சொல்லிட்டே இருந்தார். நீங்க அறிவிக்க சாமி நான் சொல்றேன்னு. ஆனா நம்ம தோழர்களுக்கு அந்த யாராவது ஒரு டிவிக்காரன் போட்டு விட்டான், போட்டோ போட்டானா உடனே வசைகளும் வாழ்த்துக்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. அது எங்க ஊர்ல இருக்கிற தோழர்கள் கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு 2:50க்கு வந்துட்டாங்க வீட்டுக்கு. இது அறிவிச்சோன்னு 3 மணிக்கு அறிவிக்கிறான், 3:01 கேக்கு வெட்டுற தோழர் அப்படின்னு வந்துட்டாங்க. 3 ஆச்சு, 3:05 ஆச்சு, 3:10 ஆச்சு, விருது அறிக்கை காணோம். பார்த்தா ப்ரெஸ் மீட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த தமிழ் சினிமால எல்லாம் வந்து தாலி கட்ட போற நேரத்துல வில்லன் குதிரையில வில்லன் வந்து துப்பாக்கி முனையில பொண்ணை கடத்திட்டு போவாங்க, அது மாதிரி. ஏன்னா இவங்க குதிரையில வர்றவங்க தானே, குதிரையில வந்து அவங்க குதிரையிலே வந்துட்டாங்க, குதிரையில வந்து பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். பொண்ணு வீட்டுக்காரங்க அந்த கேக்கு அது அந்த பொண்ணு அது கொண்டு வந்த பொண்ணு வெட்டி தான் தீரணும்னு சொல்லிட்டு இருக்கு. நான் ஃப்ரிட்ஜில் வையுமா, ஃப்ரிட்ஜில் வையுமா, நாளைக்கு ஏதாவது நல்லது நடந்தா வெட்டுவோம்னு சொல்லி உள்ள வச்சுட்டு போனேன். அது ஒரு வாரமா உள்ள இருந்து கெட்டு போயிடுச்சு. இவங்க நல்ல கேக்கெல்லாம் கெடுக்கிறதுக்கு தானே ஆட்சி நடத்துறாங்க. ஆகவே அது அந்த கேக்கு வரைக்கும் அது இருக்கு. அகாடமி நான் கேக்கு வரைக்கும் அது வந்து அது அது பாதிச்சிருக்கு. ஆகவே நாம வந்து என்ன கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னா, தமிழக அரசுகிட்ட 7 மொழிகளுக்கு 5 லட்ச ரூபா, 35 லட்ச ரூபா அறிவிச்சிருக்கீங்க. 35 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் ஃபண்டு ஒதுக்க வேண்டாம். இந்த 35 ரூபா வச்சுக்கிட்டு இன்சல்ட்டுக்கு ஆளான இந்த 24 எழுத்தாளர்கள், நான் எனக்கு ஒன்றும் இழப்பு கிடையாது. ஏதாவது நான் வச்சிருந்ததை பிடுங்கலை. அவங்க கௌரி லங்கேஷ்ட உயிரையே பிடிங்கிட்டாங்க, நம்மகிட்ட ஒன்றுமே பிடுங்கலை. கொடுக்குறேன்னாங்க, இப்போ கொடுக்கல, அவ்வளோதானே. அது ஒரு பெரிய. ஆனால் வந்து 3 மணிக்குன்னு சொல்லிட்டு 2:55க்கு பண்ணதுங்கிறது அந்த ஜூரிகளுக்கும் இன்சல்ட்டு, இந்த 24 எழுத்தாளருக்கும் இன்சல்ட்டு. இப்படி இன்சல்ட்டுக்கு உள்ளான எழுத்தாளர் 24 பேரையும் தமிழ்நாடு அரசு அழைத்து இங்கே உட்கார வச்சு 35 லட்சம் ரூபாயில ஆளுக்கு ஒரு 1.25 லட்சம் 1.25 லட்சம் கொடுத்து நல்ல ஒரு ரூம்ல தங்க வச்சு ஒரு ஸ்டேட் ஆனரோட ஸ்டேட் கெஸ்ட்டுகளாக இந்த 24 மொழி சார்ந்த எழுத்தாளர் அழைச்சி செய்யுங்க. அதுதான் நாம் வைக்க வேண்டிய சரியான கோரிக்கையாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மற்றபடி எனக்கு இன்னும் தயவு செய்து யாரும் கேட்க வேண்டாம். அது அது நமக்கும் மரியாதை, சங்கத்துக்கும் மரியாதை இல்லை, எனக்கும் மரியாதை இல்லை. அந்த கோரிக்கை இந்த மேடையோடு விட்டுருங்க. அது யாரும் மாதவன் மாதிரி ஒருத்தர் சொன்னா அது அமைப்பினுடைய கோரிக்கையா மாறிடும், அது ஒரு கருத்து வந்துடும். அதுவும் வேண்டாம்.
அது வேண்டாம். சாகித்ய அகாடமிங்கிற நிறுவனத்தை காக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய முக்கியமான முழக்கமாக இருக்கிறது. இன்னாருக்கு விருது என்பது ஒரு இஷ்யூவே கிடையாது. இது என்னுடைய பர்சனல் இஷ்யூவே கிடையாது. இது ஒரு நேஷனல் இஷ்யூ. இந்த ஆட்சியில் இந்துத்துவம் அமர்ந்த பிறகு செய்திருக்கக்கூடிய அட்டூழியங்களுக்கு எதிரான நம்முடைய தொடர்ச்சியான போராட்டங்களுடைய ஒரு பகுதியாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். எழுத்தாளர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எழுத்தாளர்களுக்கு நாம் வந்து இதை ஒட்டி அப்பப்போ வேண்டுகோளும் விடலாம். ஏன்னா என்ன இப்போ சாகித்ய அகாடமி விருதுன்னா உலகத்திலே நோபல் பரிசு விருதுகள் அளவு அது பெருசாக நினைக்கிறாங்க. பல எழுத்தாளர்கள், மூத்த எழுத்தாளர்கள் ஏங்கி ஏங்கி சாகுறாங்க. பல பேர் செத்துட்டாங்க. விருது எதிர்பார்த்து எதிர்பார்த்து டெல்லி அப்படியே டெல்லியை பார்த்து பார்த்து ஒன்றும் வராமல் அப்படியே செத்துட்டாங்க. அது எதுக்கு எழுதிய இப்போ இவங்க 5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க, அவன் 1 லட்ச ரூபா தான் கொடுக்குறான். ரேட் ரீதியாக பார்த்தா கூட அது ஒரு பெரிய தொகை கிடையாது. சாதாரண ஒரு காலேஜ் நடத்துகிறவங்க எல்லாம் விருது கொடுக்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் கணக்கு போட்டால் ஒரு 50 விருதுகள் கொடுக்குறாங்க. அது அவங்க கம்பெனி விளம்பரத்துக்காக கொடுக்குறாங்க. அது அவங்க காலேஜ் பேர் வெளியே வரட்டும்னு இப்படி பல பேர் கைமா வைமா கொய்மான்னு பல விருதுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. அது அவங்களே 1 லட்ச ரூபாய் வரைக்கும் விருது கொடுக்குறாங்க. இதெல்லாம் ஒரு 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 விஷயமே இல்லைன்னு எழுத்தாளர் நினைக்கணும். எழுதும் போது யாரும் அதை நினைச்சா எழுதுறோம், நம்ம பாட்டு எழுதுறோம். நம்ம இந்த சமூகத்தினுடைய பிரதிபலிப்பு தானே எழுத்துன்னு சொல்றாங்க. அது நம்முடைய மனசின் வழியாக எழுத்தின் வழியாக அது வெளியே வருது, அவ்வளோதான். அது மக்கள்கிட்ட போகணுங்கிறதா நமக்குடைய முக்கியமான நோக்கமாக இருக்கும்போது இந்த விருதை மையமாக வைத்து ஒரு எழுத்தாளனை எடை போடுது. நான் இது வரைக்கும் வாழ்க்கையில கேட்காத வசமெல்லாம் இப்போ கேட்டேன். இது தேவையா எனக்கு? இல்லை, தேவையில்லை. அது ஒருத்தர் எழுதுனா 50 வருஷமா ஒரு சட்டை துவைக்காம போட்டிருக்காரு ஒருத்தர் எழுதுறான். அதாவது அவர் வந்து சிம்பாலிக்கா எழுதுறாராம். ஏப்ப நான் அப்ளையா பண்ணேன் விருது வேணும்னு, எனக்கு விருது கொடுங்க, எனக்கு என்னை விட மூத்த எழுத்தாளர்களாக இருக்காங்க, அதை விட நான் சிறந்த ஆளுன்னு நான் அப்ளை பண்ணி கேட்டேன்னா கேட்கவே இல்லாமல் நீங்களா கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நீங்களா கொடுக்கல, வசவுகளை மட்டும் வாரி வழங்குறீங்க. இது ஒரு நியாயம் இல்லைப்பா. இது எந்த வகையிலும் நியாயம் இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நம்ம இது ஒரு மேட்டரே கிடையாது. இந்த செம்மொழி விருது அறிவிக்கிறது என்பது ஒரு நிச்சயமாக ஒரு பண்பாட்டு அரசியல் போராட்டம். அதை நாம் வரவேற்க வேண்டும். அது என்ன தமிழக அரசு வைத்திருந்த அந்த கிரைட்டீரியா என்னன்னு நமக்கு பிடிபடலை. ஏன் 7 மொழி மட்டும், இது நான் ஹிந்தி பேஸ் இல்லாத மொழிகள் நினைச்சு எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. அது இப்போ செம்மொழிகள், செம்மொழி என்று அறிவிக்கப்பட்ட மொழிகள்னு எடுத்துறாங்க. சமஸ்கிருதம் இல்லை, அதுவும் கரெக்ட். சமஸ்கிருதம் வச்சாங்கன்னா எழுதுறதுக்கு ஆள் இல்லையா, விருது கொடுப்பாங்க, படிக்கிறதுக்கு ஆள் இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை, விருது எங்கிருந்து கொடுக்கறது? ஆமா, செம்மொழியில் அசாமி இல்லை, அசாமி இல்லை. அதனால அதில் ஒரு சின்ன அந்த குறைகளையும் தமிழ்நாடு அரசு சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வைப்பது நியாயமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். முதல் கட்டமாக அறிவித்திருக்காங்க.
அவர் பேசி இந்தியை எதிர்க்கிற, இந்தி திணிப்பை எதிர்க்கிற மொழிகள் இது எல்லாமே.
அதுதான் மிக முக்கியமானது. தமிழ், ஒடியா, பெங்காலி, மகாராஷ்டிரா, கன்னடா.
ஓகே, நல்ல விஷயம் தான் அது. ஆகவே இதற்கு மேலே வரலாறு இதெல்லாம் தோழர்கள் நிறைய பேசுவாங்க. நான் என்னுடைய தரப்புல சொல்ல வேண்டிய விளக்கத்தை சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.